Nithra பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் ஏழாம் தேதி, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? விநாயகரை வழிபட காரிய தடைகள் நீங்கும். இன்று யாருக்கெல்லாம் முயற்சிகள் கைகூடும் நாள் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, குழந்தைகளை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். உயர்கல்வியில் தெளிவு ஏற்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, பிரபலமானவர்களின் சந்திப்பு ஏற்படும். புதிய வேலைக்கான முயற்சிகள் கைகூடும். கடன் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரம் சார்ந்த பயணங்கள் கைகூடும். மிதுன ராசி அன்பர்களே, பூர்வீக சொத்துக்களில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உயர் அதிகாரிகளை பற்றிய புரிதல் மேம்படும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். கணிதம் தொடர்பான துறைகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். கடகராசி அன்பர்களே, நண்பர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் ஏற்படும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். ஒப்பந்தங்களில் தாமதம் உண்டாகும். சிம்ம ராசி அன்பர்களே, அலுவலகத்தில் பொறுமையுடன் செயல்படவும். அலைப்பாயும் சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். கலைத்துறையில் முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். குழந்தைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். உடலில் ஒருவிதமான அசதிகள் ஏற்பட்டு நீங்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் தீர ஆலோசனை கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, குடும்பத்தாரின் எண்ணங்களை நிறைவேற்றுவீர்கள். உடன் இருப்பவர்களால் பொறுப்புகள் மேம்படும். நண்பர்களின் வருகை உண்டாகும். வியாபாரம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். விருச்சிக ராசி அன்பர்களே, முடிவுகளில் அனுபவம் வெளிப்படும். குழந்தைகள் பொறுப்பறிந்து செயல்படுவார்கள். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வேலையாட்களின் இடத்தில் அனுசரித்து செல்லவும்.
தனுசு ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த பணிகள் முடியும். உறவினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். புண்ணிய ஸ்தல பயணங்கள் கைகூடும். மகர ராசி அன்பர்களே, மாற்றமான சிந்தனைகளால் புதுமை ஏற்படும். குழப்பமான கனவுகளால் மன அமைதி குறையும். மற்றவர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். பழகும் விதத்தில் சில மாற்றங்கள் உண்டாகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். மீனராசி அன்பர்களே, உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு உயரும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் சாதகமாகும். பணிபுரியும் இடத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும்.